தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக காணப்படும் jayam ravi சமீப காலமாகவே பல வெற்றி தோல்விகளை சந்தித்து வருகின்றார். சினிமா துறையில் மட்டுமல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பல சர்ச்சைகள் இவரை சோதித்திருந்தன. இதுவரையில் எந்த ஒரு கிசுகிசு தகவலும் சிக்காத ஒரு நடிகராக jayam ravi காணப்பட்டார். ஆனாலும் சமீபத்தில் திடீரென தன்னுடைய காதல் மனைவி ஆர்த்தியை விவாகரத்து பண்ணுவதாக அறிவித்தார். jayam ravi அறிவித்த விவாகரத்து வழக்கு தொடர்பான மனு விசாரணை இறுதியாக நடைபெற்ற போது அவருக்கும் ஆர்த்திக்கும் இடையில் 1 மணி நேர பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளது. எனினும் இதற்கான முழுமையான தீர்ப்பு இன்னும் வழங்கப்படவில்லை. இன்னொரு பக்கம் jayam ravi தன்னுடைய சினிமா கெரியரில் முழு கவனத்தையும் செலுத்தி வருகின்றார். இறுதியாக வெளியான பிரதர் திரைப்படம் பெரிதளவில் கை கொடுக்கவில்லை. இதைத் தொடர்ந்து காதலிக்க நேரமில்லை என்ற படத்தில் நடித்துள்ளார். இந்த நிலையில் jayam ravi டைவர்ஸ் கதை ஒன்றில் நடிக்க மறுத்ததாக வலைபேச்சு சேனலில் உள்ளவர்கள் புதிய தகவலை வெளியிட்டுள்ளார்கள். அதன்படி அவர்கள் கூறுகின்ற போது jayam ravi பிரபல கம்பெனி ஒன்றுக்கு 3 படத்தை பண்ணி தருவதாக ஒப்பு செய்தார். அதில் ஒரு படத்தை இயக்குனர் சங்கரின் அசிஸ்டன்ட் அருண் சக்தி முருகன் என்பவர் இயக்குவதற்கு தயாராக இருந்திருக்கின்றார். அந்த படத்தில் jayam ravi நடிப்பதாக இருந்தது. ஆனால் தற்போது அவர் நடிக்கவில்லை என்ற முடிவை எடுத்திருக்கின்றாராம். jayam ravi கதை கேட்கும் படங்களுக்கு முதலில் ஓகே சொன்னாலும் அந்த கதையை இன்னொரு முறை கேட்கும் போது வேண்டாம் என்று மறுத்து விடுவாராம். இது ஏன் என தெரியவில்லையா. ஆனால் அதே கம்பெனியில் அருண் விஜய் இரட்டை தலை என்ற படத்தில் நடிச்சிருக்கின்றார். அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டுமில்லாமல் அவர் அந்த கம்பெனியிலிருந்து இன்னொரு படம் நடிப்பதற்கு தயாராகி வருவதாக கூட வலைபேச்சு சேனலில் உள்ளவர்கள் தகவல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.